Doctor D A K Ratnam Pillai அவர்கள் பட்டுக்கோட்டை பேராவூரணி ஒரத்தநாடு பகுதிகளில் கிட்டத்தட்ட மூன்று தலைமுறைகளுக்கு மருத்துவம் சேவை செய்தவர். ரெண்டு ரூபா டாக்டராக தொடங்கினார். ஆரம்பத்தில் ரெண்டு ரூபாய் தான் ஃபீஸ் வாங்கினார். அதுக்கு பிறகு அஞ்சு, கடைசியாக பத்து ரூபா தான் அவர் ஃபீஸே வாங்கினார். கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் பேர்களுக்கு மேல் பிரசவம் பார்த்தவர். ரோடு வசதி இல்லாத காலங்களில் இரவு நேரங்களில் டார்ச் லைட்டை அடிச்சுக்கிட்டு அந்த வாய்க்கால் வரப்புகளெல்லாம் தாண்டி போய் கிராமங்களில் மருத்துவ செய்து கொடுத்தவர். மிக சிறந்த மனிதநேய பண்பாளர். இந்த பகுதி மக்கள் எல்லாருமே அவரை டாக்டர் ரத்தினம்பிள்ளை என்றால் இங்கு ஒரு இந்த பகுதியிலே தெரியாதவர்களே இருக்க முடியாது. அந்த அத்தகைய பெயர் பெற்றவர். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஏழைகளுக்காகவும் மருத்துவ சேவை இலவசமாகவும் செய்திருக்கிறார். அங்கே காசு கொடுக்க முடியாதவங்களாம் அவர் காசு வாங்குறதில்ல. அப்படிப்பட்ட மருத்துவரோட மறைவு இந்த பகுதிக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு.
கொரோனா காலத்தில் முதலமைச்சர் நிவாரண நிதிக்காக ஒரு லட்சம் ரூபாய் அளித்தார். அவர் இங்கு வணிக வளாகம் ஒன்று நடத்தி வருகிறார். கொரோனா காலத்தில் அதில் நான்கு மாதங்களுக்கு யாரிடமும் வசூல் வாடகை வசூல் செய்யாமல் ஒரு மிக சிறந்த மனசுக்கு சொந்தக்காரர். அதே போல் அவருடைய பிறந்த ஊரான திருவாரூரில் அவர் அரசு பள்ளிக்கு அவருக்கு ஒரு கோடிக்கு சொந்தமான நிலத்தை தானமாக வழங்கிய உயர்ந்த எண்ணம் படைத்தவர். அவர் புகழ் நிலைத்து ஓங்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி அவருக்கு ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.
பட்டுக்கோட்டையில் இன்று நடக்கக்கூடாத ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை நாம் எதிர்பார்த்திருக்கிறோம். மரியாதைக்குரிய டாக்டர் டி என் கே ரத்தனம் அவர்கள் நூறு வயதாகியும் இந்த பகுதி மக்களுக்கு மகப்பேறுகளை இனமாகவும் குறைந்த கட்டணத்திலும் செய்து மிகப்பெரிய சாதனையை படைத்தவர். இது மட்டுமல்லாது அவர் ஒட்டுமொத்த தஞ்சை மாவட்டத்திற்கே தெரியக்கூடிய ஒரு மாபெரும் டாக்டர் அவர். திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் இதில் தெரியாத கிராமங்களே கிடையாது, குடிமக்களே கிடையாது. அத்தனை குடிமக்களுக்கும் டாக்டர் அவர்களுடைய மகப்பேறினுடைய மருத்துவத்தினுடைய தன்மையை எல்லாருமே புரிந்திருக்கிறார்கள், எல்லாருக்குமே தெரியும். அந்த இழப்பினை நாம் இழந்திருக்கிறோம். பட்டுக்கோட்டையே இன்று ஒரு சூழலிலே, கடுமையான சூழலிலே சூழ்ந்திருக்கிறது. அதற்கு காரணம் அவர்தான்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.